பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம முத்துக்குமரனை வெற்றியாளர் அப்படின்னு எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஓட்டிங்லேயும் பயங்கர லீடிங்கில் நம்ம தலைவன் போயிட்டு இருக்கார். அப்படி முத்துக்குமரன் கிட்ட என்ன குவாலிட்டிஸ் இருக்குது, எதனால் அவர் வெற்றி பெறணும் அப்படின்னு பார்க்கலாமா? ஸோ முத்துக்குமரனை என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல தலைவனாக பார்க்குறேன். ஏன்னா எந்த ஒரு டாஸ்க்னாலுமே முத்து அதை அழகாக புரிஞ்சுக்கிட்டு முதல் ஆளாக அந்த டாஸ்க்கை புரிஞ்சு அனலைஸ் பண்ணி மற்றவங்களாம் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கிறதுக்குள்ளே இவர் ஸ்ட்ராட்டஜியை முடிச்சிருப்பார். ஓகே, நம்ம இப்படி கேம் ஆடலாம், இதை பண்ணலாம், இந்த கான்சிக்வன்ஸ் வரும், ஸோ இந்த கேமை இப்படி அணுகலாம், இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அவர் தான் எல்லாருக்குமே முதல்ல ஐடியா கொடுப்பார். அந்த ஸ்ட்ராட்டஜி கிங்காக அங்கே இருந்தார். அதை தான் பல நாட்களாக முத்து பேச்சு தான் நீங்கள் கேட்குறீங்க, முத்து மண்டையை கழுகுறான் அப்படின்னு பலரும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு விஷயத்தை இவங்கெல்லாம் கேட்டு அனலைஸ் பண்ணுறதுக்குள்ளே அந்த மனுஷன் அதை புரிஞ்சு நம்ம இந்த டாஸ்க்கை இப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படி இல்லை அவரோட இன்டெலிஜென்ஸ் பார்த்து தான் பலரும் மண்டையை கழுகுறான், இவன் மட்டும்தான் பேசுகிறான், இவனோட தாட்ஸை ஃபீட் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு நினச்சாங்க. பட் அது ஒவ்வொரு கேர்ள்ஸும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் டீமாக இருக்கும்போது ஒவ்வொரு கேர்ள்ஸ் டீம் பாய்ஸ் டீமுக்கு போனதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டாங்க முத்துக்குமரன் யார் மண்டையும் கழுகல. ஒரு டாஸ்க்கு இல்லை எந்த ஒரு விஷயம்னாலும் முத்து ஃபர்ஸ்ட்டாக அதை புரிஞ்சுக்கிறான். புரிஞ்சு அந்த டாஸ்க்கை நம்ம எப்படி எடுத்துகிட்டு போகலான்ற ஒரு ஐடியா கொடுக்குறான். அந்த ஐடியா கரெக்டாக இருக்கிறனால தான் பசங்க அக்செப்ட் பண்ணிட்டு போகிறானுங்க அப்படின்றத அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ மண்டையை கழுகுற அவரோட ஐடியாஸ் தெளிவாக இருக்கிறனால மற்றவங்க அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ இதனால மட்டும் நான் அவரை தலைவன் அப்படின்னு சொல்லலை. ஒரு தலைவன் அப்படின்னா ஒரு விஷயம் தப்பாக போயிடுச்சு அப்படின்னா முன்னாடி நின்று பொறுப்பேற்றுக்கணும், நான் தான் இந்த தப்புக்கு அப்படி காரணம்னு. ஆனால் அதுவே சரியாக நடந்துருச்சு அப்படின்னா பின்னாடி நின்று இந்த வெற்றிக்கு என் க்ரூ மெம்பர்ஸ் தான் காரணம் அப்படின்னு சொல்லணும். அதை பல இடங்களில் முத்துக்குமரன் கிட்ட நம்மளால பார்க்க முடிஞ்சிருக்கு. லைக் அந்த பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் டீம் அப்படின்லாம் இருக்கும்போது அவர் பேச்சு கேட்டு எல்லாரும் டாஸ்க் விளையாடுவாங்க. எங்கே ஒரு இடத்துல தப்பாகுது அப்படின்னா எல்லாரும் முத்துக்குமரனை கையை கட்டிடுவாங்க. உங்களுக்கு இந்த ஐடியா கொடுத்து சார் முத்துக்குமரன் தான் சார் ஐடியா கொடுத்தா, நாங்கள் வெறும் அம்பு தான் சார், அவன் தான் சார் வில்லு அப்படின்ற மாதிரி அவரை போட்டு கொடுத்துருவாங்க. அண்ட் முத்தும் எந்திரிச்சு ஆமாம் சார் நான் தான் சார் இந்த ஐடியா கொடுத்தேன், தப்பு தான் சார், என்னோட தப்பு தான் அப்படின்னு பல இடங்களில் அக்செப்ட் பண்ணி போயிருக்கார். ஆனால் அதுவே அவங்க அந்த டீமை வச்சு அவர் வின் பண்ணிட்டார் அப்படின்னா சார் இதில் இவரோட உழைப்பு அப்படி இருக்குது, இவரோட உழைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி மற்றவங்களையும் அந்த இடத்துக்கு கொண்டு வந்துவார். ஒரு தலைவனாக நான் அந்த இடத்துல பார்த்துருக்கேன். கில்லர் காயின் டாஸ்க்லலாம் அவர் ஒரு தலைவன்றதை காமிச்சார். அவரோட ஸ்ட்ராட்டஜியை தான் எல்லாரும் ஃபாலோ பண்ணாங்க. பட் அவர் சொன்ன ஐடியாவை உங்களுக்கு பிடிக்கலன்னா அப்போஸ் பண்ணிருக்கலாம். ஆனால் எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணிட்டு கடைசியாக முத்துக்குமரனை கையை காமிக்கும் போது இல்லை சார் இது என்னோட தப்பு தான், நான் தான் சார் இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி கொடுத்தேன் அப்படின்னு முத்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டார். ஆனால் அதுவே ஹோட்டல் டாஸ்க்ல அவர் வந்து ஒரு லேடி ரோல் மாதிரி பண்ணியிருப்பாரு. அவ்வளோ சூப்பராக பண்ணார். அதுக்கு முத்துக்குமரனுக்கு பாராட்டு கிடைக்கும் போது எல்லாருமே தான் சார் காரணம், என் கூட இருந்த எல்லாருமே பயங்கர சப்போர்ட்டிவாக அந்த ரோலை அழகாக என்னை பண்ண வச்சாங்க, எனக்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுத்தாங்க. அது ரஞ்சித் சார் ஆகட்டும், இல்லைனா வந்து சாச்சனாவாகட்டும், என் பொண்ணு மாதிரி நடிச்சு எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வெற்றி கிடைச்சிச்சுன்னா அது எல்லாருக்கூடையும் பகிர்ற மனசு முத்துக்குமரனுக்கு இருக்குது. அண்ட் அடுத்ததாக அவரோட டெடிகேஷன்.
எந்த டாஸ்க் நீங்கள் கொடுத்தாலும் 100% என்னோட ஹார்ட் ஒர்க்கை நான் கொடுக்கணும் அப்படின்ற அந்த மனசு இருக்கு இல்லையா? இது வரைக்கும் பார்த்த எல்லா டாஸ்க்லையும் இந்த கடைசி நாள் வரைக்கும் ஒரு டாஸ்க்குன்னு கொடுத்துட்டாங்கன்னா அது ஒரு ப்ரொமோஷன் டாஸ்க் ஆகட்டும், ஃபன் டாஸ்க் ஆகட்டும், எதுவாக இருந்தாலுமே நான் என்னோட டெடிகேஷனை காட்டுவேன் அப்படின்றதுல ரொம்ப முனைப்பாக இருப்பார். எனக்கு இங்கே 100 நாள் ஒரு வேலை கொடுத்துருக்காங்க, அதுக்கான பணம் கொடுத்துருக்காங்க, அப்போ நான் ஒவ்வொரு நாளும் இங்கே வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. என்னை நம்பி தானே இந்த இடத்துக்கு என்னை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. என் டாஸ்கில் நான் என்ன பண்ணணும், இந்த டாஸ்க்கை என்னை நம்பி கொடுத்தாங்கன்னா நான் அது எவ்வளோ இன்வால்மெண்ட்டாக காட்டணும், உயிரே போனாலும் என்னை நம்பி கொடுத்த வேலையை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விதத்திலையும் அவரோட டெடிகேஷன் காமிச்சிட்டு வந்திருக்கார். அந்த தாட்ஸ்லாம் பலருக்கும் இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கார். அண்ட் அடுத்ததாக அவர் யாரையுமே வந்து கீழே இறக்கி புட் டவுன் பண்ணி தான் மேலே வரணும் அப்படின்னு நினச்சதே கிடையாது. எல்லா டாஸ்க்லையும் தன் கூட இருக்கிற காம்படிட்டர்ஸாக இருந்தாலும் அவங்களையும் அவங்க கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை மேலே கொண்டு வந்து காமிச்சு அவங்களுக்குன்னு ஒரு மொமெண்ட் கிரியேட் பண்ணும். அந்த இப்போ இந்த கேஷ் பாக்ஸ் டாஸ்கில் கூட அவர் நினைச்சார்னா அவரோட ஸ்பீடுக்கு அவர் எடுக்க முடியும். பட் இருந்தாலும் இல்லை, அது வந்து சௌந்தர்யாவுக்கு ஒரு வாய்ப்பாக அமையட்டும், அது வந்து விஷாலுக்கு ஒரு வாய்ப்பாக அமையட்டும், ரயானுக்கு ஒரு வாய்ப்பாக அமையட்டும், அவங்களோட எஃபர்ட்ஸ் வெளியே தெரியட்டும் அப்படின்னு அவங்களையும் வெளியே காமிக்கணும் அப்படின்னு நினைப்பாரு. எல்லா இடத்துலையும் தன்னை வந்து தாழ்த்தி பேசினாலும் பரவாயில்லன்னு பேசுவாரே தவிர மற்றவங்களை யாரையும் அவர் அப்படி பேசினதே கிடையாது. ஒரு திருக்குறள் சொல்லுவாங்க இல்லையா, இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நாண நன்னையும் செய்து விடல். அந்த மாதிரி நமக்கு எவ்வளோ ஒரு துரோகம் பண்ணாங்களும் அவங்களே வெட்கப்படுற அளவுக்கு அவங்களுக்கு நல்லது செய்யணும். அந்த மாதிரி நான் விஷாலை பார்த்துருக்கேன். விஷாலை முத்துக்குமரனுக்கு பிடிக்கும். இனிஷியல் டேஸ்லேருந்து மச்சான் மாப்பிள்ளன்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் விஷால் எப்போவுமே ஒரு விஷத்தை கக்கிட்டே இருந்திருக்காரு முத்துக்குமரன் மேலே. லைக் அவன் வந்து நம்ம மண்டையை கழுகுறான், அவனோட தாட்ஸ் தான் தெரியுது, நம்ம வெளியே தெரிய மாட்டேங்கிறோம் அப்படின்னு எத்தனை பேரையோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி முத்துக்குமரனுக்கு எதிராக திருப்பி விட்டது. முத்துக்குமரனுக்கு தெரிஞ்சாலுமே மாப்பிள்ள உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை மாப்பிள்ள, இந்த செங்கல் டாஸ்கில் அவரோட காலை போட்டு உடைக்கிற அளவுக்கு அருணும் முத்துக்குமரனும் அவரை போட்டு அந்த இது பண்ணானுங்க. ஆனால் டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் குமரன் போயிட்டு மாப்பிள்ள உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு எந்த ப்ராப்ளம் இல்லைல்ல, விஷால் உனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல்ல, அருண் உனக்கு ஏதாவதுன்னா போய் உடனே ட்ரீட்மெண்ட் பார்த்துரு அருண் அப்படின்னு பல இடங்கள்ல அவங்களே ஐயோ நம்ம இவனை என்னெல்லாம் பண்ணாலுமே இவன் மறுபடியும் நல்லவனாவே நம்ம கிட்ட வந்து இருக்கிறானே அப்படின்னு ஒரு கட்டத்தில் நம்ம விஷால் என்ன ஆக ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா முத்தப்பா அப்படின்ற மாதிரி பாசமாக ஆரம்பிச்சிட்டார். சரி நம்ம தான் அவனை வந்து இவ்வளோ தப்பா புரிச்சுக்கிட்டு அவன் என்னதான் இருந்தாலும் டாஸ்க்குன்னு வரும்போது கேம் ஆடுறான், மற்றபடி அவன் நம்ம கூட ஃப்ரெண்டா இருக்கானே அப்படின்னு இன்னைக்கு விஷால் வந்துட்டு முத்து ஒரு ஃப்ரெண்டா பார்க்க ஆரம்பிச்சிட்டார். அந்த கேஷ் பாக்ஸ் எடுத்துட்டு வந்து கூட முத்து கையில தான் முதல்ல கொடுத்து நீ பாரு முத்து அப்படின்னாரு. அப்படி தன்னை பத்தி தப்பா நினைச்சவங்க கூட இன்னைக்கு முத்து கரெக்ட். இப்போ நேற்று இவங்க ஜாக்லின் போறதுக்கு முன்னாடி கூட சொல்லிட்டு போயிருப்பாங்க, முத்துவோட கேம் எப்போதுமே அவனோட கேம் சுவாரஸ்யமா இருக்கும், அவன் மற்றவங்களை புட் டவுன் பண்ணி மேலே வரணும்னு பண்ணவே மாட்டான், அவங்களுக்கான மரியாதை அவங்களுக்கான ரெகக்னேஷன் கிடைக்கணுன்றதுல முத்து கரெக்டா இருப்பான் அப்படின்னு ஜாக்லின் கூட சொல்லியிருப்பாங்க. இப்போ நேற்று தீபக் வந்திருந்தார் இல்லையா, அவர் கூட என்ன சொன்னாரு, உனக்கு தமிழ்நாடே இந்த கிஸ் அண்ட் ஹக் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்ம் ஹக் கொடுத்துருப்பாரு, உனக்கு அவ்வளோ சப்போர்ட் இருக்கு அப்படின்றத சொல்லியிருப்பார். ஆனால் அப்ப கூட முத்துக்குமரன் எந்த இடத்துலையும் தலைகணம் இல்லாம அண்ணா உன்னை நேசிக்க கோடி பேர் இருக்காங்கண்ணே, அந்த கோடி பேர்ல நான் ஒருத்தனை அப்படின்ற மாதிரி தன் கூட இருக்கிறவங்கள பெருமைப்படுத்தி பேசுவாரே தவிர என்னைக்கும் அவங்கள தாழ்த்தி பேசினதே கிடையாது. அது ஈவன் ராணவ் இருந்தா கூட, ராணவ் ரொம்ப அழகா இருக்கடா, நேற்று கூட அவர் சொல்லிட்டு இருந்தார், நீ பார்க்க ஹீரோ மாதிரி இருக்க, அம்மாவை சுற்றி போட சொல்லிட்டா அப்படின்னு. எல்லாருமே அந்த வீட்டில் ராணுவ எவ்வளோ கேவலமாக ட்ரீட் பண்ணாலும் முத்துக்குமரன் ஒவ்வொருத்தர்கிட்டையும் என்னென்ன திறமை இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாத விஷயங்களை கூட முத்துக்குமரன் சொல்லியிருக்காரு. அண்ட் அவரோட சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி வேற லெவலில் இருக்கும். அதாவது இந்த சமுதாயத்துக்கு நம்ம என்ன பண்ண முடியும், இந்த பிக் பாஸ் வீடு அப்படின்றதே ஒரு சோஷியல் எக்ஸ்பெரிமெண்ட் தான். நாளைக்கு சமுதாயத்தில் நம்ம எப்படி போய் வாழணும்னு நமக்கு சொல்லிக் கொடுக்குற இடம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் அவரோட சமுதாயத்து கருத்தை அவர் சொல்லிக்கிட்டே இருந்திருக்கார். ஒரு தடவை இப்போ நம்மளோட சௌந்தர்யா கூட அந்த பன்னீர் பட்டர் மசாலாக்காக ஒரு பிரச்சனை வந்திருக்கும். அப்போ கூட மைனாரிட்டி பற்றி பேசியிருப்பார். அது தனக்கு வந்து இங்கே கிடைக்கணும், எனக்கு இங்கே வந்து பன்னீர் கிடைக்கலன்றதுக்காக அவர் சண்டை போடலை. எல்லா இடத்துலையும் மைனாரிட்டி இருப்பாங்க, சமுதாயத்திலும் அந்த மாதிரி மைனாரிட்டி இருக்கு. மைனாரிட்டியை ஒதுக்கப்படும் போது அங்கே குரல் எழுப்பணுன்றதுக்காக மட்டும்தான் அவர் அதை பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி அவர் இவ்வளோ கடின உழைப்பை போடுறாரு. ஒரு ஒரு நாளும் அவர் இந்த டாஸ்க்காக நான் என்ன பண்ண முடியும், இந்த வாரம் என்ன டாஸ்க் இருக்குது, அதில் நான் என்ன பண்ணணும் அப்படின்ற அவ்வளோ இன்வால்மெண்ட் காட்டி பண்ணுறார். அதுக்கு ஒரே காரணம், நான் இந்த இடத்துக்கு கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கேன், ஆனால் என்னை பார்த்து ஒரு 4 பேர் வரணும். காட்டில் மேட்டில் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கடின உழைப்பு போட்டால் முத்துக்குமரனே வந்து ஜெயிக்க முடிஞ்சா நம்மளால ஜெயிக்க முடியாதா அப்படின்னு என்னை பார்த்து ஒரு 4 பேர் இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறார். அதனால தான் அவர் சொல்றார், என்ன மாதிரி ஒரு சாதாரண பையனுக்கு இந்த மேடையெல்லாம் ரொம்ப பெருசு, அப்போ நான் இங்கே சாதிச்சு காமிச்சாதான் என்னை பற்றி 1000 கனவுகளோடு இருக்கிற பசங்க வருவாங்க, அவங்க முன்னாடி வருவாங்கன்றதுக்காக தான் நான் இவ்வளோ உழைப்பை போடுறேன். எல்லாரும் சொல்றாங்க இல்லையா, முத்துக்குமரனுக்கு வந்து எப்போ பாரு கேமு கேமு, அவன் மண்டை ஃபுல்லாக கேமு தான் இருக்கும், ஏன்டா ஜாலியாக இருந்துட்டு போகலாம் இல்லடா, ஃப்ரெண்டாக இருக்க நேரம் ஃப்ரெண்டாக இருந்துட்டு அப்புறம் டாஸ்க்னு வரும்போது பண்ணுடா, அதெல்லாம் இல்லை. என்ன நான் ஏன் இவ்வளோ இன்வால்வாக ஆகிறேன் அப்படின்னா, முத்துக்குமரன் மட்டும் கிடையாது, முத்துக்குமரனை மாதிரி கஷ்டப்படுறவங்களும் முத்துக்குமரன் மாதிரி கிராமத்தில் இருக்கிற பசங்க கூட வர முடியும். முத்துக்குமரனே ஜெயிச்சிட்டான் அப்படின்னா முத்துக்குமரனை விட திறமையானவர் எத்தனையோ இந்த பேர் இருக்கிறாங்க, அவங்களும் முன்னாடி வரணும் அப்படின்றதுக்காக தான் அவரோட கடின உழைப்பை போட்டு இவனுங்களாம் அவரை எவ்வளோ கேவலப்படுத்தினாலும் நான் உழைச்சி காட்டுவேன், நான் ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்னு நிற்கிறார் இல்லையா, அதுதான் நம்ம குமரன். அவர் நினைச்சிருந்தாருன்னா இந்த ஜாக்லினோட மிடில் கிளாஸ் இஷ்யூ இருக்கு இல்லையா, அதை மறுபடியும் ரவீந்திரன் சார் வச்சு பேசும்போது இதை வச்சு ஒரு சிம்பத்தி கார்டு கிரியேட் பண்ணியிருக்கலாம். சார் நான் கஷ்டப்பட்டு வரேன் சார், அதை இவங்க பேசிட்டாங்களே சார் அப்படின்னு சொல்லி அதை வச்சு ஒரு விக்டிம் கார்டு ப்ளே பண்ணி மிடில் கிளாஸை பற்றி அந்த டாப்பிக்கை பேசி இன்னும் அவர் ஸ்கோர் பண்ணியிருக்கலாம். பட் வேண்டாம், அவங்க என்னோட டஃப் காம்படிட்டராக இருந்தாலும் அவங்களோட பேர் எந்த இடத்துலையும் இதில் ஸ்பாயில் ஆகக்கூடாது. மோர் ஓவர் இது இன்னொரு சென்டிமெண்ட்ஸை யாரையும் ஹர்ட் பண்ணிடக்கூடாது, மிடில் கிளாஸ் பீப்புளோட சென்டிமெண்ட்ஸ் எந்த இடத்துலையும் ஹர்ட் ஆக்கிடக்கூடாது அப்படின்னு என்றைக்குமே இந்த sympathy card, victim card, fake drama எதுவுமே முத்துக்குமரன் பண்ணதில்லை. அவர் ஜென்யூனாக அந்த கேமை அப்ரோச் பண்ணுவார். தப்புனா மன்னிப்பு கேட்பாரு, நல்லது நடந்துச்சு அப்படின்னா அதை பணிஞ்சு நான் மட்டும் கிடையவே கிடையாது. இன்னைக்கு ராணுவ பேசும்போது கூட நீ தான் கிங் ஆஃப் பிக் பாஸ் அப்படின்னு சொன்னார். சீசன் 8ஓட கிங் நீ அப்படின்னு சொல்லும்போது கூட டே அப்படிலாம் கிடையாதுடா அப்படின்னு சொன்னதாகட்டும், ஒரு சிலர் மாதிரி ஃபேக் ட்ராமா கிரியேட் பண்ணி நம்ம வெளியே தெரியணும் அப்படின்னு என்னைக்குமே அந்த மனுஷன் பண்ணது கிடையாது. அண்ட் இந்த வீட்டில் கண்ணியமான ஒரு நபராக நான் முத்துக்குமரனை பார்த்துருக்கேன். அந்த கண்ணியம் அப்படின்னா பொண்ணுங்க கிட்ட பேசுறது தப்பாக நடக்கிறது மட்டும் இல்லை, தன்னோட வார்த்தையால கூட யாரையும் காயப்படுத்தாம கண்ணியமா நடந்துக்கிற ஒரு மனிதராக நான் குமரனை பார்த்துருக்கேன். உண்மையாவே மனதளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி கண்ணியமான மனிதராக அந்த வீட்டில், அதுவும் குறிப்பாக பொண்ணுங்க கிட்ட என்னோட அம்மா மாதிரி நான் ஒரு பொண்ணை பார்க்குறேன், என் தங்கச்சி மாதிரி ஒரு பொண்ணை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குற ஆடியன்ஸோட முகம் சுளிக்காம நம்மளையும் அதில் இன்வால்வ் ஆக பார்க்க வச்ச ஒரு கண்ணியமான மனிதராக தான் நான் முத்துக்குமரனை பார்க்குறேன்.
எல்லா இடத்துலையும் தன்னோட வரைமுறை என்ன அப்படின்றது எந்த இடத்துலையும் தாண்டாமல் அவர் ஒரு கண்ணியமான நண்பராக சகோதரனாக ஒரு வீட்டில் பயணிக்க முடியும் அப்படின்றத முத்துக்குமரன் காமிச்சிருக்காரு. ஈவன் அவரோட வார்த்தையால் கூட அவர் யாரையும் காயப்படுத்தினது கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர், நம்ம எப்படி வேணும் வாழலாம் அப்படின்ற உலகத்தில் நான் இப்படி தான் வாழணும், இந்த ஒரு வரைமுறையோடு வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு நினைக்கிறார் இல்லையா? இப்படிப்பட்ட நபருக்கு வெற்றி கிடைக்கிறதுல அந்த வெற்றிக்கே பெருமையாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அவரை பற்றி பேசணும்னா இன்னும் நிறையா இருக்குது, லிஸ்ட்டு பெருசாக இருக்குது. பட் அவ்வளோலாம் பேசினா உங்களுக்கே டயர்ட் ஆயிரும். ஸோ செகண்ட் பார்ட்டில் அவரை பற்றி இன்னும் ஸ்பெஷலான விஷயங்கள் நிறைய நம்ம பார்ப்போம். ஸோ உங்களுக்கு முத்துக்குமரன் கிட்ட என்னென்ன குவாலிட்டிஸ் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் லைவ்ல வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்ததுன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.